அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினொன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபது மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை அல்லது கணவன் மனைவிக்குள்ள சண்டை அப்படின்னு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை தீர்க்கிறதுக்கான வழி தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்க போகிறது. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். முடிவுகளை சிறந்த முறையில் எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது ஆற்றலுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மகிழ்ச்சியை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் இன்று ஒன்றாக இருந்து நேரத்தை மகிழ்ச்சியாக கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் திருப்தியை கொடுக்கும். அதிகரிக்கக்கூடிய பணவரவு திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். நீங்கள் தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப்போகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அப்படின்னு பார்க்கும்போது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவீர்கள். யதார்த்தமான அணுகுமுறை இன்று தேவைப்படுகிறது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை விலக்கி வைக்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நல்ல தொடர்பும் ஒத்துணர்வும் சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்தும். அனைத்திலும் நல்லதையே காணுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உங்களுடைய நட்பு அணுகுமுறையால் இன்று துணை கவரப்படுவார். இதனால் இருவருக்கும் இடையே அன்பு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சில கூடுதல் செலவுகள் காணப்படலாம். சிறப்பாக பணத்தை நிர்வகிப்பது, விவேகத்துடன் செலவு செய்வதும் நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். எனவே இன்று நீங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமயோஜிதமாக யோசித்து பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நம்பிக்கையுடன் இந்த நாளை எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை சிறப்பாக திட்டமிடுவதும் நேரத்தோடு பணிபுரிவதும் உங்களது நிலையை உயர்த்தும். நேரத்தை நிர்வகித்தால் அதிக சக்தியை இழக்க வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணக்கமான மகிழ்ச்சியான உறவை பராமரியுங்கள். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். இருவருக்கும் பொதுவான லட்சியத்தை அமைத்து எப்போதும் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கையாள கற்றுக்கொள்ளுங்கள். பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள். உங்களிடம் சிறிதளவு பணமே காணப்படும். உங்கள் திறமை இதன் மூலமாக இந்த நிலையை சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சத்து நிறைந்த சரிவிகித உணவை உண்ண வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க தூய்மையான இடங்கள் தூய்மையானவற்றை செய்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. உங்களிடம் உற்சாகம் அதிகமாக காணப்படும். செய்யக்கூடிய செயலில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நற்பலன்கள் காண்பீர்கள். சுய உந்துதல் உங்களிடம் இருக்கலாம். இதன் காரணமாக வளர்ச்சி காணப்படும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். கடின உழைப்பிற்கு வெகுமதி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையிடத்தில் அதனை வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலையில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. ஆன்மீக விஷயங்களுக்கு விரும்பியே பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிறருடன் பேசும்போது ஒன்றிரண்டு ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேச வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பான முறையில் பணியாற்றுவீர்கள். உங்களது பணியாற்றக்கூடிய முறை காரணமாக தவறுகள் குறையலாம். அனைவரிடத்திலும் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும் என்றாலும் எதிர்மறை எண்ணத்தோடு செயல்பட்டால் இது கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்காது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பண விஷயத்தில் சற்றே கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு நற்பெயரும் மகிழ்ச்சியும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி வருவதற்கான வாய்ப்புள்ளது. உணவு உண்ணக்கூடிய பழக்கத்தில் சில மாற்றங்கள் செய்வதன் மூலமாக ஆரோக்கியம் பாதிக்காமல் பார்த்து கொள்ள முடியும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களில் எதிர்பாராத தடைகளை எதிர்கொள்வீர்கள். மனம் தளராமல் தைரியமாக நம்பிக்கையோடு பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் அலட்டிக்கொள்ளாமல் எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நூறு சதவீதம் முயற்சியோடு விரும்பி செய்தால் நிச்சயமாக அது அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் சிறிது நேரம் கழிப்பது சிறந்த விஷயமாக இருக்கும். இன்று வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவு செலவு செய்வீர்கள். தேவையான விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். சாதுரியமாக பணத்தை செலவு செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்றைய நாள் நீங்கள் நீர் சத்து குறையாமல் பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு எப்படியும் நல்ல பலன்களையே தர உள்ளது. அதனால் வருத்தப்பட வேண்டாம். இன்று எதையும் திட்டமிட்டு செயல்பட்டால் மட்டும் போதுமானது. பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காண அதிக கவனம் தேவை. கவனத்தை சிதற வைக்கக்கூடிய விஷயங்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும். நீங்களே உற்சாகத்தோடு இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவர் கருத்தை ஒருவர் மதித்தால் பரஸ்பர உணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பாக திட்டமிடுவதன் மூலமாக பணம் கரையாமல் பார்த்து கொள்ள முடியும். பணத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. தடைகள் அனைத்தையும் தகர்த்து எறிவீர்கள். அனுசரித்து நடந்து கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை திறமை காரணமாக பணிகளை உடனுக்குடன் விரைவாக நல்ல தரத்தோடு வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு நட்போடு இருப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகமாக காணப்படுகிறது. பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சீராக இருக்கக்கூடிய நாளாகவும் இன்று உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படக்கூடிய நாளாகவும் அமைகிறது. திறமையை திறமையை பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று சிறப்பான நாளாக இருக்கும். அனைத்து பணிகளும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று இருவரும் நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகரித்து காணப்படும். கடந்த சில ஆண்டுகளில் சேமித்ததன் காரணமாக உங்களிடம் இன்று பணம் திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது மனதில் இருந்து எதிர்மறை எண்ணங்களை நீக்க முயற்சி செய்யுங்கள். இன்று எதிர்காலத்திற்காக திட்டமிட்டால் நாளை செழிப்பாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்றைய நாளில் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க சிறப்பாக திட்டமிடுங்கள்.
இன்று பணிகள் சிறப்பாக நடக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமாகவும் உங்களது கருத்துக்களை மென்மையாகவும் துணையிடத்தில் எடுத்து எடுத்து கூறுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத செலவுகள் நேர வாய்ப்புள்ளது. பணத்தை சிறப்பாக நிர்வகிப்பதன் மூலமாக இன்று நிதியில் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை பாதிப்பிற்கு ஆளாகலாம். எனவே ஆரோக்கியமான விஷயங்களில் இன்று மிகவும் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நேர்மறை எண்ணம் கொண்டு தைரியமாக சவால்களை எதிர்கொண்டு செயல்படுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை சக பணியாளரிடத்தில் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். அமைதியாக இருந்து பிரச்சனைகளை சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நேர்மறையுடன் உங்களது பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பொறுமை கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடு காரணமாக சிறிய விஷயங்களை கூட இன்று பெரிதாக மாற்றுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. முடிந்த அளவு சேமிப்பதன் மூலமாக எதிர்கால பாதுகாப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பணியிடத்து பிரச்சனைகளை தனிப்பட்ட வாழ்வோடு இணைக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் அதிக கவனம் தேவை. இன்று மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்கப் போகிறது. இன்று பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதனை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே உறவு சிறப்பாக இருக்கும். உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அவசர தேவைகளை சமாளிக்க சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. நன்றி நண்பர்களே.